குறிஞ்சிப்பாடியில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வணிக வளாகத்தை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்தார் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பகுதியில் தமிழக வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட விற்பனை கூடம் மற்றும் வணிக வளாக கட்டிடத்தை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்தார் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் வேளாண் பொறியியல் துறை வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை தோட்டக்கலை மற்றும் மழைப்பயிர்கள் துறை சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சியை பார்வையிட்டார் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசுகையில் குறிஞ்சிப்பாடி பகுதியில் விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று வேளாண் வணிக வளாகம் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது மேலும் பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் அறிவிக்கப்பட்டது போல குறிஞ்சிப்பாடியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் வேளாண் துறைக்கு அறிவித்த அனைத்து திட்டங்களும் குறிஞ்சிப்பாடி பகுதிகள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார் இறுதியில் வேளாண் துறையின் கீழ் விவசாய உபகரணங்களுக்கு விண்ணப்பித்த விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கும் பயன்படுத்தப்படும் உபகரணங்களை வழங்கினார் நிகழ்வில் வேளாண் உற்பத்தி வேளாண்மை துறை ஆணையர்கள் வேளாண் இயக்குநர்கள் வேளாண்மை மற்றும் விற்பனை வணிகத் துறை அதிகாரிகள் வருவாய் துறை அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர் குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் தே தனுஷ் பொதுமக்கள் அரசு அலுவலர்கள் ஊழல் அமைச்சர் வணக்கம் நம்ம அமைச்சர் வந்து காலம் ரொம்ப